அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து என்னன்னா சங்கு பாஷணம் சுண்ணம். இது முதல்ல வைத்தியருங்க, அனுபவம் உள்ள வைத்தியருங்க, வைத்தியம் கற்றுக்கக்கூடிய மாணவங்க மட்டும்தான் பண்ணணும். வெளியாளுங்களுக்கு கிடைக்காது, சரிங்களா? சங்கு பாஷணத்தில் சுண்ணம் பண்ணலாம், சங்கு பாஷணத்தை ஜெய்நீர் பண்ணலாம், என்ன செய்யலாம். சங்கு பாஷணத்தை நல்லா வைரம் போலையும் கட்டலாம், மரகதம் மாதிரியும் கட்டலாம். இப்போ இந்த சங்கு பாஷணம் சுண்ணத்துக்கு தேவையான பொருள், சங்கு பாஷணம் ஒரு அரை கிலோ, வெடி உப்பு ஒரு அரை கிலோ, ஓட்டு நவச்சாரம் ஒரு அரை கிலோ. ஓட்டு நவச்சாரம் கொஞ்சம் அரைக்க கஷ்டமாக இருக்கும், நல்லா பார்த்து நைஸாக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுங்க, சரிங்களா? அப்புறம் ரெண்டு இந்த மூணுத்தையும் அரை அரை கிலோ தனித்தனியாக பவுட்ரு பண்ணி ஒன்றா கலந்து நல்லா இன்னொரு வாட்டி மிக்சிலேயோ இல்லை கல்வத்துலேயோ அரைச்சிங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி பெரிய பானையில் போட்டு, அதாவது பாதி வந்து சரக்கு பிடிக்கணும், மீதி கொஞ்சம் காலியாக இருந்தால் பரவாயில்ல. நல்லா மட்டமாக தேய்ச்சிங்க. மேலே லைட்டாக உளுந்து மாவு வச்சா வைங்க, இல்லை தேவையில்ல. அதே மாதிரி நீங்கள் மேலே வைக்கக்கூடிய பாத்திரமும் நல்லா மட்டமாக தேய்ச்சிங்க. இல்லை அதே மாதிரி மேலே பானை கவுத்தாலும் சரி, நல்லா ஒரு அஞ்சு ஏழு சீலை பண்ணிவிட்டு கீழே ஒரு நாலு கிலோ விரட்டி, மேலே ஒரு அஞ்சு கிலோ விரட்டி வச்சு புடம் போட்டிங்கன்னா சங்கு பாஷம் நெருப்புக்கு ஓடாமல் சுண்ணமாக இருக்கும். நவச்சாரமும் வெடிப்பு ஓடிடும். எடை போட்டு பார்த்தீங்கன்னா அறநூறு கிராமு ஐநூற்றி ஐம்பது கிராம் கிட்டே இருக்கும், கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் தாளகம் கந்தகம் எல்லாத்தையும் கட்டலாம். நெருப்புக்கு ஓடுற சரக்கையும் வச்சு கட்டலாம். முன்னாடி வீடியோவில் வந்து வெடி உப்பு ஜெய்நீர் போட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா, நல்லா ஆறி யானை தந்த மாதிரி கட்டிச்சு. ஆற ஆற ஒரு மெட்டல் சவுண்டு மாதிரி டிங் டிங்னு கேட்கும். இது இதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிறேன். நீங்கள் எதனா பா பார்த்துருப்பீங்க. ஆனால் இது எப்படி போ பண்ணணும்னு அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. பார்த்து தெரிஞ்சுங்க. சந்தேகம்னா நாங்கள் சொல்லக்கூடிய வீடியோவில் எதனா சந்தேகம்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.